ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சுவையான cauliflower soup எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் பாசிப்பருப்பை வாசனை வர அளவுக்கு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். அப்புறம் குக்கரில் ஆயில் ஊற்றிட்டு பட்டை ஸ்பைசஸ்லாம் அதில் சேர்த்துட்டு அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை அதில் சேர்த்துக்கலாம். ஆனியனை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்புறம் இதில் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில் பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். அப்புறம் சூப்புக்கு தேவையான 2 தக்காளியை இதில் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். தக்காளி சூப்புக்கு நல்லா குலைவாக வதங்கி வரணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது வேக வச்ச காலிஃப்ளவரை இதில் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரில் பூச்சி இருக்கும், அதனால் நம்ம ஒன் டைம் சுடுதண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு இது போல் கொதிக்க விட்டு எடுத்துக்கிட்டால் அந்த பூச்சியெல்லாம் செத்து போயிடும். இப்போது இதில் சூப்புக்கு தேவையான மஞ்சத்தூள், உப்பு இது ரெண்டையுமே ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் சூப்புக்கு தேவையான வாட்டரை அதில் சேர்த்துப்போம். இப்போது பாசிப்பருப்பை வேக வச்சு எடுத்திருக்கேன், இதையும் சூப்பில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சூப்பை நல்லா கொதிக்க விடுவோம். இந்த சூப் நல்லா கொதிச்சு வரட்டும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் மிளகு, சோம்பு, பூண்டு இது மூணையும் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அதையுமே சூப்பில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபைனலாக கொத்தமல்லியை தூவி அப்புறம் சூப்புக்கு கொஞ்சம் புளிப்பு சுவை கொடுக்க ஹாஃப் லெமனை புழிஞ்சு விட்டுக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சுவையான cauliflower soup சட்டுன்னு தயாராகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.